கனமழை காரணமாக தூத்துக்குடியின் பல்வேறு இடங்களில் உள்ள குடியிருப்புகளை கழிவு நீருடன் கலந்த மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் வீடுகளை விட்டு வெளிவர முடியாமல் மக்கள் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், தற்பொழுது மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து அந்த பகுதியில் இருப்பதை பார்க்க முடிகிறது. இதை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மாநகராட்சி சார்பாக ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. வடகிழக்கு பருவமழையின் தீவிரத்தால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதீத கனமழை காரணமாக மாநகர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய ரஹ்மத் நகர் மற்றும் முத்தம்மாள் காலனி குடியிருப்பு வாசிகள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று பெய்த இந்த கனமழையானது தற்போது வரை இடைவிடாது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி எண்பத்தி மூணு மில்லி லிட்டர் மில்லி லிட்டர் மழையானது பதிவாகியிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மாவட்டம் முழுவதும் சராசரி மழை அளவானது ஆயிரம் மில்லிமீட்டரை எட்டியிருக்கிறது. இன்று முதல் இன்று காலை முதல் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மாநகர மற்றும் மாவட்ட பகுதிகளில் அனைத்து தாழ்வான இடங்களிலும் இந்த மழை நீரானது தேங்கியிருக்கின்ற காரணத்தினால் நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தொடர்ச்சியாக தீவிரமாகவும் பெய்த இந்த கனமழையின் காரணமாக நகரின் தாழ்வான பகுதிகளில் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. ஆஹ் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ரஹ்மத் நகர் மற்றும் முத்தம்மாள் காலனி ஆகிய பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வீடுகளை இந்த மழைநீர் சூழ்ந்துள்ளதோடு கழிவு நீரும் கலந்திருப்பதால் அந்த பகுதி முழுவதுமே தற்போது ஒரு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. மழை நேரங்களில் நோய் தொற்று விரைவில் பரவக்கூடிய ஒரு அபாய சூழல் இருப்பதால் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பருவமழைக்கு முன்பாக மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தாழ்வான பகுதிகளிலும் வடிகால் போரை அமைக்கப்படும் என்று ஏற்கனவே தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது வரை எந்த ஒரு வார்டுகளிலும் முறை முறையாக இந்த பணிகளானது நடைபெறாத காரணத்தினால் பல இடங்களில் இந்த கழிவு நீர்களும் சாக்கடை நீர்களும் தேங்கியிருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்கள் மிகவும் இன்னலை சந்திச்சு வராங்க. இன்று காலை முதல் பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மாநகர் மற்றும் மாவட்ட பகுதியில் குறிப்பாக புறநகர் பகுதியான முத்தையாபுரம், முள்ளக்காடு உட்பட அனைத்து இடங்களிலுமே மழையின் தாக்கமானது அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக இன்று தூத்துக்குடி மாவட்ட பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் பல இடங்களில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழை நீரையும் கழிவு நீரையும் அகற்றுவதற்கு மாநகராட்சி ஊழியர்கள் முறையாக வராத காரணத்தினால் மாநகர் பகுதியில் பெரும்பாலான இடங்களில் வந்து தற்போது ஒரு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன். கனமழை எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடியில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதனால் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட விசை படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சரவணன், தற்பொழுது கனமழை எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை சார்பாக அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. இதன் முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய இந்த தீவிர கனமழையின் காரணமாக Chennai வானிலை மையமும் தொடர்ந்து எச்சரிக்கையானது விடுத்திருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை சார்பாகவும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடற்கரை பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்யக்கூடிய இந்த நிலையில் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் கடல் மிகவும் சீற்றத்துடன் காணப்படும் என்றும் மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த ஒரு மீனவர்களும் இன்று மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை பின்பற்றி தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் தங்களின் பாதுகாப்பை கருதி இன்று கடலுக்கு செல்லவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் வழக்கமாக மீன்பிடிப்புக்கு புறப்பட்டு செல்லும் சுமார் இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இன்று கடலுக்கு செல்லாமல் கடற்கரை ஓரங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து படகுகளும் கரையில் உறுதியாக கட்டி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை மீனவ சங்கத்தினர் உறுதி செய்திருக்கிறார்கள். சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் மற்றும் அதனை சார்ந்த தொழிலாளர்கள் இன்று வேலைக்கு செல்ல முடியாமல் தங்களது வருவாய் இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. தொடர்ந்து மழையின் தீவிரம் நீடித்தால் படகுகள் கடலுக்கு செல்வதில் காலதாமதம் ஏற்படும். இதனால் மீனவர்களின் அன்றாட வாழ்வாதாரம் மேலும் நெருக்கடிக்கு உள்ளாகும் என்ற நிலையை தற்போது நிலவி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று அதிதீவிர கனமழை எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு நிலை இடங்களிலும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தின் மாநகர் மற்றும் மாவட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக நேற்று இரவு முதல் தற்போது வரை இடைவிடாத இந்த கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாநகர பகுதிகளில் பல இடங்களில் நீர் தேங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு குடியிருப்புகளிலும் சாக்கடை கலந்த மழைநீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் மிகவும் இன்னலை சந்திச்சுட்டு வராங்க. தூத்துக்குடி மாநகர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை ஆதாரங்களை உறுதி செய்ய வேண்டும் என்பது தூத்துக்குடி மாவட்ட மக்களின் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.